ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தேவையானவங்க உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம கைரேகையில் இன்னைக்கு ஆயில் ரேகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆயில் ரேகையில் மேல் எழும்பக்கூடிய உயரக்கூடிய வயது வரும் பொழுது ரேகைகளில் இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம் வாங்க. ஆயில் ரேகையின் உயரும் வயது பிளஸ் மைனஸ் தீர்வுகள். எடுத்துக்காட்டு, ஒரு ஆண் முப்பத்தி ரெண்டு வயதோட ஒரு ஆணோட கைரேகையை போட்டிருக்கோம். அதாவது ஆயில் ரேகையில் மேலெழும்பக்கூடிய கிளைகள் பிளஸ் மைனஸ். ஆயில் ரேகையில் மேலெழும்பக்கூடிய கிளைகள், அதாவது ஆயில் ரேகையின் உயரும் வயது தீர்வுகள். அதுக்கு என்ன தீர்வு? ஆண் முப்பத்தி ரெண்டு வயதோட கைரேகை போட்டிருக்கோம் பாருங்க வாங்க. இது இடது கை, இது வலது கை. இதை நம்ம பார்க்கும்போது நமக்கு எதுவுமே புரியாது. இப்போ நான் சொல்றேன், உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போ முதல்ல வந்து ஆயில் ரேகையை எடுத்துக்கிறோம். ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வந்தால் முதல்ல ஆயில் ரேகை எதை அதை குறிக்கும்னு நம்ம சொல்லிடுவோம். ஆயில் ரேகை என்பது ஆயிலை மட்டும் குறிப்பதல்ல, ஆயிலையும் குறிக்கும், உடல் பலத்தை குறிக்கும். உடல் பலமாக இருக்கிறதா பலவீனமாக இருக்கிறதா, பிளஸ்ஸையும் குறிக்கும் மைனஸையும் குறிக்கும். அது நம்ம வாழ்க்கையில எல்லாமே பிளஸ் மைனஸ் சேர்ந்ததான் வாழ்க்கையே. இப்ப ஒருவருக்கு ஆயில் ரேகையில கெடுதல் வருதுன்னா எப்படி வரும்? இது இப்போ குறைஞ்சது, இப்போ ரைட் ஹேண்ட்ல ஆயில் ரேகை இப்படி வருது சார். இந்த ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளை வரும் வயதில், கிளை வரும் வயதில் இது எந்த வயசுலன்னு கணக்கு பண்ணும். அந்த வயசுல நல்லது நடைபெறும். என்னது? திருமணம், வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, ஒரு லம்சமா ஒரு அமௌண்ட் வர்றது, இதெல்லாம் எந்த வயசுல நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த வயசுல இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா நன்மை அதிகமாக நடைபெற வாய்ப்பு உண்டு. அதான் தீர்வுகள். இப்ப தீமை நடக்க போகுதுன்னு முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த தீமை நடக்காமல் நம்ம பாதுகாப்பா இருந்துக்கலாம். அதுதான் தீர்வுகள். இப்ப ஆயில் ரேகையில இப்படி கட் பண்ற ரேகைகள் வரும் வரும் வயதில். இப்ப நம்ம போர்டுக்கு வந்துருவோம். இப்ப இந்த கையை பாருங்க, ஒரு இருபத்தி இரண்டு இருபது வயசுக்குள்ளாரையே ஒரு ஆயில் ரேகையில ஒரு கட்டாயி இங்க பாருங்க, இது வந்து செவ்வாய், செவ்வாய் இல்லையா, கீழ் செவ்வாய். கீழ் செவ்வாயிலிருந்து ஒரு ரேகை நேர ஆயில் ரேகையை கட் பண்ணுது, புத்தி ரேகையை கட் பண்ணுது, விதி ரேகையை கட் பண்ணுது, அப்படியே சூரிய ரேகை கிட்ட போகுது.
அந்த வயதில், அதாவது குறைஞ்சது இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளார, பத்தொன்பது டு இருபத்தி ரெண்டு வயதில் இவருக்கு எதனால வரணும்? ஒன்று காதலால் வரணும். இப்போ ஒரு லவ்வு, அதுக்கப்புறம் ரெண்டு கோடு இருக்கு, ஒரு லவ்வு ரெண்டு கோடு இருக்கு, இது முன்னாடி வந்து லைட்டாக ஒரு சின்னது இருக்கு. இப்படி வரும் வயதில் ஒன்று பா அதை பார்க்கும்போது இதில் பார்க்கும்போது எதனால் கெடுதல் வரணும்னு நம்ம பார்க்கணும். ஒன்று லவ்வால் வரலாம், இல்லை சண்டை சச்சரவு, சண்டை சச்சரவு, ஏதாவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி பிரச்சனையில் இவர்களுக்கு police police station, court, case, வம்பு வழக்கு, சண்டை, அடிதடி, இது மாதிரி ஏதாவது ஒன்று வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரேகை செவ்வாய் மேட்லேருந்து மேல் செவ்வாயிலிருந்து போனாலும் சரி, கீழ் செவ்வாயிலிருந்து போனாலும் சரி, ஆயில் ரேகையை வெட்டுகிறது. ஒரு ரேகை இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளார ஆயில் ரேகையை வெட்டுது, புத்தி ரேகையை வெட்டுது, விதி ரேகையை வெட்டுது, இறுதி ரேகையில போய் டச் பண்ணுது. இது பாருங்க, இந்த ரேகை தான். இது வரும்போது அந்த வயதில் இவருக்கு ஆண் முப்பத்தி ரெண்டு வயசு, இவருக்கு ஒரு பத்தொன்பதுல இருந்து இருபது வயசுக்குள்ளார ஒரு பெண்ணோட லவ் பண்ணி அதனால பிரச்சனை வந்திருக்கிறது. அப்ப உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, வேலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் அந்த மாதிரி போயிருக்க ஒரு சின்ன கலவரம் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அந்த வயசுல ஒரு கிராசிங் வருது ஆயில் ரேகையில. அந்த மாதிரி வரும்போது ஒரு கெடுதல் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வயசுல ஒரு கிராசிங் வந்திருக்கு. அதுவும் செவ்வாய் மேட்ல இருந்து ஆரம்பிச்சு ஆயில் ரேகையை வெட்டி, விதி ரேகையை வெட்டி, புத்தி ரேகையை வெட்டி போய் நிற்கிது. இந்த மாதிரி இந்த ரேகையை பார்த்துங்க நல்லா. இந்த இது மாதிரி வரும் பொழுது அந்த வயதில் இவர் வந்து ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு அவங்க பணம் கட்ட முடியாம போய் அதுக்கப்புறம் ஆள் இருக்காரு, அவரை பிடிச்சிட்டு வந்து போலீஸு கேஸு அந்த மாதிரி ஆகி கலவரம், சண்டை, சச்சரவு. இந்த ரேகை ஆயில் ரேகையில கட் பண்ணி போச்சு. செவ்வாய் மேட்ல இருந்து இந்த செவ்வாயிலேருந்து போனாலும் இந்த செவ்வாயிலேருந்து போனாலும் இந்த ஆயில் ரேகையை வெட்டும் வயதில் உங்களுக்கு மனம் பாதிக்க, அதாவது வியாதி, உடல் நலம், சண்டை சச்சரவு அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இவருக்கு சண்டை சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு அது வரைக்கும் போயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே இந்த கையிலையும் பாருங்க, அதே வயசுல ஆயில் ரேகையும் புத்தி ரேகையும் கிராஸ் பண்ணியிருக்கு. இன்னொரு ரேகை ஆயில் ரேகையும் விதி ரேகையும் கிராஸ் பண்ணியிருக்கு. இன்னொன்று அப்படியே இங்க பாருங்க, இந்த மேல் செவ்வாயிலிருந்து வந்திருக்கு. இந்த வயதில் செவ்வாய் செவ்வாயிலிருந்து வரணும் இல்லையா? அந்த வரம் வர ரெண்டு கையும் பார்க்கணும். ரெண்டு கையும் பார்த்து ஒன்று காதலால் வந்தது, காதல். இன்னொன்று ஜாமீன் கையெழுத்து போட்டு சண்டை சச்சரவு வம்பு வழக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. அப்போ இந்த கையை இன்னொரு தரம் ஆராய்ச்சி பண்ணிடுவோம். இப்போ முதல்ல வந்து ஆயில் ரேகையை பற்றி தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறோம். ஆயில் ரேகையில் ப்ளஸ் மைனஸ், உயரும் வயதில் ப்ளஸ்ஸும் கிராஸ் பண்ணும்போது மைனஸும் நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. அதாவது வாழ்வில் உயர்வு தாழ்வு இதை வந்து ஆயில் ரேகையிலேருந்து நம்ம கணக்கு பண்ணலாம். இப்போ மேலெழும்பக்கூடிய கிளைகள் வருகிறது. ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை வரும் வயதில் நன்மை நடைபெறும். இப்போ இந்த வயசுல நன்மை நடைபெறதுக்கு வாய்ப்புண்டு. கிராசிங் வரும்போது, அதாவது ஆயில் ரேகை இருக்கு, இதுல வெட்டு, இப்படி துண்டு, இல்லைன்னா தீவு, தீவுனா இப்படி வரும். இந்த தீவு வெட்டு இந்த மாதிரி விடுபடுவது, இந்த விடுபட்டு இருக்கு பாருங்க, இந்த மாதிரி விடுபட்டு இருக்கும் பொழுது இது மூணு, வெட்டு துண்டு தீவு, இந்த மாதிரி ஆயில் ரேகையில வரும் பொழுது உங்களுக்கு வியாதி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. வியாதி வரலாம், இல்லைன்னா அந்த வயசு முக்கால்வாசி வியாதி தான் வரும். இல்லைன்னா ஆக்சிடென்ட் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஆக்சி விபத்து இல்லைன்னா வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வயசை நம்ம கணக்கு பண்ணணும். இப்போ ஆயில் ரேகையில எந்த வயசு, இதுல இருந்து இது வரைக்கும் எழுபது வயசுன்னு கணக்கு பண்ணணும். எழுபது வயசு ஆகும்போது இதுல கணக்கு பண்ணும்போது இதுல பாருங்க, ஒரு ரேகை புதன் மேட்டுக்கு போறது ஆரோக்கிய ரேகை, புதன் மேட்டுக்கு போறது ஆரோக்கிய ரேகை. அந்த ஆரோக்கிய ரேகை ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு வயதில், ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு வயதில் இங்க பாருங்க, இந்த இதுல இருந்து அதாவது சுக்கரமேட்ல இருந்து அப்படியே வந்து அப்படியே கிராஸ் ஆகி போகுது. ஆயில் ரேகையை வெட்டி போகிறது. அந்த வெட்டி போகும்போது ஐம்பது டு ஐம்பத்தஞ்சுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிச்சு, அவர் முப்பத்தெட்டு வயசு தானே ஆகுது, அப்போ முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். அப்ப சின்ன சின்ன சிம்டம்ஸ் வரும்போது எச்சரிக்கையாக இருந்தால் வாழ்க்கையில பிரச்சனை வராமல் அந்த வயசுல உங்களுக்கு விபத்தோ இல்ல வியாதியோ வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறியிருக்கிறோம். ஒண்ணு வியாதி வரணும், இல்லைன்னா ஆக்சிடென்ட் நிகழணும். இந்த மாதிரி வந்து ஒரு கண்டம், ஒரு மாரகத்துக்கு நிகரான கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வயசுல நம்ம எச்சரிக்கையா இருந்துக்கிட்டோம்னா, போக்குவரத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். வியாதியில ஒரு சின்ன சின்ன சிம்டம்ஸ் ஏதாவது வரும்போது டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கிட்டோம்னா போதும், அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். அதுதான் தீர்வு. இப்போ நமக்கு நம்ம கையை பொறுத்தவரையிலும் ஆயில் ரேகையின் உயரும் வயது, மேல் நோக்கி உயரும் வயது, இல்லைன்னா கிராஸ் வரும்போது பிளஸ் மைனஸ், அதுக்கு தீர்வுகள் என்ன? முப்பத்தி ரெண்டு வயதோட ஆணோட கைரேகையை நம்ம போட்டிருக்கோம். இது ரெண்டு கைரேகை. இப்ப இந்த கைரேகை அமைப்பை பார்த்துட்டோம். இப்போ ஆயில் ரேகையை பார்த்துட்டோம். இப்போ கைரேகை அமைப்பை பார்த்துருவோம். இப்போ கைரேகையை ஓரளவு சொல்லிடுறேன். ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஆயில் ரேகையில ஒன்று ரெண்டு மூணு இடத்துல கட்டிங் வந்திருக்கு. அந்த கட்டிங் வரும்போது, அதாவது செவ்வாய்மேட்டிலேருந்து கட்டிங் வரும்பொழுது இவருக்கு போலீஸு, கோர்ட்டு, கேஸு, வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு இது மாதிரி ஏதாவது ஒன்று நிகழும் என்று கூறியிருக்கிறோம். ஆம், சண்டை சச்சரவு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் வந்தது, ஒரு கலவரம் வந்ததுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஆயில் ரேகையில ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு ஒரு கண்டம் இருக்கிறது, எச்சரிக்கையாக இருங்கள். விபத்து கண்டம் இல்லை, ஒரு வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருங்கள்னு சொல்லியாச்சு. ஓகேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சுக்கரமேட்டை பாருங்க. சுக்கரமேடு நல்லா இருக்கு, செல்வாக்கு ரேகைகள் இருக்கு. அதாவது ஆயில் ரேகை நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகை இருக்கு, செல்வாக்கு ரேகைகள் மேலெழும்பக்கூடிய ரேகை வரும்போது அது செல்வாக்கு ரேகை ஆகிறது. அப்ப உடம்பு நல்லா இருக்கு, பலமா இருக்காரு, சந்தோஷமா இருக்காருன்னு அர்த்தம். அவருடைய இளம் வயதில் இன்னும் சொல்ல ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு கோடு வருது. அந்த ரெண்டு கோட்டில் ரெண்டு திருமணமும் சொல்லக்கூடாது. ஒரு நட்பா கூட இருக்கலாம். ஒன்று தான் திருமணம், ஒன்று நட்பா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லை பழக்கத்தோட நின்று போயிடலாம். அந்த மாதிரி இந்த தாரமேட்டை பார்த்து, தார ரேகை, அதாவது மன்மத மேட்டை பார்த்து நம்ம முடிவு பண்ணணும். ரெண்டு கையும் பார்க்கணும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது அவருடைய விதி ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குது? ஆயில் ரேகையிலிருந்து ஆரம்பிக்குது. அப்போ சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு படிப்படி படிப்படியாக முன்னுக்கு வந்தாரு. ஆயில் ரேகை படிப்படியாக முன்னுக்கு வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. ரெண்டு கையிலையுமே ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை ஆரம்பிக்குது. அந்த சூரிய ரேகை பாருங்க, ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. இந்த விதி ரேகையை பாருங்க, ரெண்டு விதி ரேகையுமே போயிட்டு கடல்ல கலக்குது. கடல்ல கலக்கும் பொழுது, அதாவது ரேகை நேரா போச்சுன்னா அது நேரா போகுதுன்னு அர்த்தம். இந்த சைட்ல போயிட்டு அந்த இடையில போச்சுன்னா அது கடல்ல போய் கலக்குதுன்னு அர்த்தம். கடல்ல போய் கலக்கும் போது விதி ரேகை கடலில் கலந்தால் உங்களுக்கு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிறதுல செலவு நிறைய பண்ணுவாங்க. சூரிய ரேகையும் கடலில் கலக்கிறது. அப்படிங்கும்போது புகழுக்காக வேண்டி யாராவது பணம் கேட்டாக்கா கொடுத்துருவாங்க. பணம் கேட்டால் பணத்தை வந்து எப்போ என்ன பண்ணணும், அதுக்கு என்ன தீர்வுனா நம்ம கையில் பணம் கம்மியாக எடுத்துகிட்டு போகணும். வெளியில் போகிறோம்னா கம்மியாக எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து செலவுக்கு மட்டும் நம்ம இங்கேருந்து கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு போகணும். கையில் இருந்தாக்கா தாராளமாக தர்மமாக செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த கையில் சுக்கிர வளையம் இருக்குது. ஆசை, பாசம், காதல், அன்பு, ஆராய்ச்சி தத்துவம் நிறைந்திருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம கையை பொறுத்தளவும் ஆயில் ரேகை ஒன்றும் பிரச்சனை, ரெண்டு மூணு இடத்துல ஒரு கிராசிங் இருக்கிறனால அந்த வயதில் விபத்து வருவதற்கு சண்டை சச்சரவு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் புதன் ரேகை வரும் பொழுது வியாதியோ அல்லது விபத்தோ வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறியிருக்கிறோம். அதுக்கப்புறம் விதி ரேகை வரும் வயதில், அதாவது விதி ரேகை ஆயுள் ரேகையிலேருந்து ஆரம்பிச்சு போச்சுன்னா சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு போனாங்க. கடலில் போய் விழுவுறதுனால செலவை கம்மி பண்ணணும், தேவையில்லாத செலவுகளை கம்மி பண்ணணும்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சூரிய ரேகை ரெண்டுமே கடலில் போய் விழுவுது. அப்படிங்கும்போது ஆடம்பர செலவுகள், அதாவது ஒருத்தர் நம்மளை புகழ வேண்டுங்கிறதுக்காண்டி செலவு பண்ணுறதை கம்மி பண்ணால் நல்லா இருக்கும். ஆனால் ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் சிறப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு கையிலையுமே புத்தி ரேகையை போயிட்டு புதன் ரேகை டச் பண்ணுது. அப்படிங்கும்போது அவருக்கு ஜோதிடத்தில் அணு அதாவது ஜோதிடத்தில் பிரியம் உண்டு, ஜோதிடம் தெரியும், ஜோதிடராக இருப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டு, இவருக்கு ஜோதிடம் தெரியும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். இப்போ நம்ம கையை பார்த்தோன்னே உடனே ஒன்றுமே தெரியாது. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் லைட்டாக வளைஞ்சிருக்கு. இந்த புத்தி தனியாக இருக்கனால சொன்ன பேச்சை எதுவுமே கேட்க மாட்டார். அவருக்கு என்ன தோணுதோ அதான் செய்வார். நாம் இவருக்கு கூறிய அறிவுரை என்ன அப்படின்னா, தேவையில்லாத செலவை கம்மி பண்ணணும். அதாவது மக்களுக்கு தொண்டு உள்ளத்தோடு செய்யக்கூடிய செலவை கொஞ்சம் கம்மி பண்ணணும், செய்ய வேணாம்னு சொல்ல, கம்மி பண்ணணும். அதுக்கப்புறம் ஆடம்பர செலவுகளை, அதாவது பேர் புகழுக்காண்டி செலவு செய்கிறத கம்மி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த விபத்தெல்லாம் முடிஞ்சு போச்சு, இந்த விபத்து சண்டை சச்சரவு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒன்னே ஒன்று பேலன்ஸ் இருக்கு. அதை முன்னாடியே பதினாலு வயசுலேயே பார்த்துருந்தாருன்னா, பதினாலு வயசுலேருந்து கைரேகை பார்க்கலாம், பார்த்துருந்தா நம்ம சொல்லியிருந்தா அந்த எச்சரிக்கையாக இருந்து தப்பிச்சிருக்கலாம். இப்போ ஒரே ஒரு எச்சரிக்கை மட்டும் கொடுத்துருக்கோம், உடல் நலத்தில் கவனம் தேவை. ஆக்சிடென்ட் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு வயசுல கொஞ்சம் ஒரு வயசு முன்னாடி இருக்கலாம், ஒரு வயசு பின்னாடி இருக்கலாம். அந்த ஐம்பது வயசு ஆகும்போதே கொஞ்சம் எச்சரிக்கையாக ஒரு பத்து வருஷம் வரைக்கும் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். வெளியில வெளியில போகிறது வர்றதுக்கு எச்சரிக்கையாக இருந்துட்டோம்னா அந்த இதுலேருந்து தப்பிச்சிடலாம். வியாதி சிம்டம்ஸ் வரும்போது டாக்டரை பார்த்து இது பண்ணிட்டோம்னா கண்டு அதுலேருந்து விபத்துலேருந்து தப்பிக்க முடியும். அதுதான் தீர்வு. இப்போ நம்ம கையை பொறுத்தோம்னா இப்படி தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும், சரிங்களா? இப்போ ஒரு ஆயுள் ரேகையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஆயுள் ரேகையின் உயரும் வயது பிளஸ் மைனஸ் தீர்வுகள் அப்படின்னு போட்டிருக்கோம். இவரும் ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு. இவருக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்ல தே அளவுக்கு அதிகமான பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ சூரிய ரேகை வருது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இப்படிதான் கையை ஆராய்ச்சி பண்ணணும். கிராசிங் வரும்போது ஆயில் ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகையை வெட்டும் பொழுது உங்களுக்கு வியாதி மாதிரி, அதாவது ஒரு மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் நிகழும். அதாவது விதி ரேகை வெட்டும்போது பொருளாதாரம் பாதிக்கப்படும், மன புத்தி ரேகையை வெட்டும்போது மனம் பாதிக்கப்படும். இப்போ நம்ம ஜெயிலுக்கு போனோம்னா எப்படி இருக்கும், மனசு படபடப்பாக ஒரு மாதிரியா இருக்குமா இல்லையா? அந்த மாதிரி நம்ம முயற்சி பண்ணணும். அதே மாதிரி ஆக்சிடென்ட் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வயசுல எச்சரிக்கையாக இருந்துக்கணும் அப்படின்னு சொன்னோம். தீவு, வெட்டு, துண்டு இது மாதிரி வரும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படிதான், அதுதான் தீர்வு. அதுக்கு ஆயில் ரேகையில நல்லது வரும்போது முன்னாடியே எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டோம்னா அதை நல்லது பண்ணலாம். இப்போ ஆயில் ரேகையில மேலே இருக்கக்கூடிய கிளை வருது சார். கிளை வரும் வயதில் அந்த வயசுல ஒரு ஒரு வயசு முன்னாடி பின்னாடி நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இல்லை வந்து கல்யாணம், காது குத்து, இது மாதிரி மிகப்பெரிய கிராண்டாக பண்ணுறது, இந்த மாதிரி நல்ல செலவுகள் அப்படி வர்றது, ஏதாவது வாங்கி போடுறது, இது மாதிரி நன்மை நடைபெறும். கிராசிங் வரும்போது எச்சரிக்கையாக இருந்தால் நம்ம உடல் நலத்தை கோளாறு, ஆக்சிடென்ட்லேருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.